காலை வணக்கம். காலை வணக்கம். என்ன மாணவர்கள் வந்து இந்த அண்டர் கிராஜுவேட் மாணவர்கள், லா காலேஜ் மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், போஸ்ட் கிராஜுவேட்ஸ், இதிலெல்லாம் வந்து மார்க்கு ஒரு மார்க்குக்கும் கம்மியாக மார்க் குறையும். பர்சன்டேஜ் 49.25, 49.50, 40, 49.75 இப்படி மார்க் போட்டு ஃபெயில் பண்ணிடுறாங்கல்ல. ஸோ அவங்க வந்து உங்கள்கிட்ட வராங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஏதாவது செய்யணும்னு ஹெல்ப் பண்ணுற வக்கீல் ரிட்டு போடுறீங்கல்ல, அது வந்து லா ஈக்விட்டி, நியாயம், சட்டம் இல்லை, நியாயம். இந்த அடிப்படையில் ஒரு 10, 15, 20 ரிட்டு கர்நாடகாவில் போட்டாங்க ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டிக்கு அகெயின்ஸ்டாக. இது AIR 2025 Karnataka 231, AIR 2025 Karnataka 231, Doctor Manda G Sridhar versus Rajiv Gandhi University. 49.25, 49.50, 49.75 இந்த மார்க்கெல்லாம் ரவுண்ட் ஆஃப் பண்ணால் 50 ஆக்கிடும். 50 ஆயிடுச்சுன்னா எங்களெல்லாம் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் ரவுண்ட் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு ப்ரொஹிபிஷன் இல்லை, அதனால் நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி பாஸ் பண்ணுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. நல்ல உத்தரவு தான். இந்த உத்தரவை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன doctor Srilakshmi versus Rajiv Gandhi University இது. அப்புறம் ஜனவரி மாதம் பார் கவுன்சில் எலெக்ஷன் வருது. அப்புறம் கேன்டீன் எலெக்ஷன் வருது. நேற்று கேன்டீன் எலெக்ஷனுக்காக உத்தரவு போட்டிருந்தாங்க. ஸோ லாயர்ஸ் எல்லாம் ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. பார் கவுன்சில் எலெக்ஷனில் போன வாட்டி நான் நிற்கலை, ஏன்னா நம்ம போய் அங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நிற்கலை. எனக்கு பதிலாக நளினி நின்னாங்க, அவங்களுக்கு நாங்கள் கேன்வாஸ் பண்ணோம். அப்போ அதில் வந்து பிஜேபியில் ஒரு கேண்டிடேட்டு போட்டு அவர் என்ன மிரட்டி கூப்பிட்டு வராரு ஜிடிக்கு, வா வா நீ வந்து எனக்கு கேன்வாஸ் பண்ணுன்னு. நான் சொன்னேன், உங்களுக்கு நான் கேன்வாஸ் பண்ணுறேன், ஆனால் your my preference will be second. Bar council எலெக்ஷனுக்கும் பொலிட்டிக்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அரசாங்கத்துக்கூட ஜால்ரா போடுறதுக்காக ரூலிங் பார்ட்டி பணம் செலவு பண்ணி பார் கவுன்சில் அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ஒரு சாராக ட்ரை பண்ணுறாங்க. அது குறிப்பாக அந்த முஸ்லீம் சகோதரர்கள் வந்து பார் கவுன்சில் எலெக்ஷனில் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சலுகை என்னென்னா, அவங்க வந்து அந்த ஹஜ் கமிட்டியில் மெம்பர் ஆகிடுவாங்க.
அதனால் அது அவங்களுக்கு ஒரு அவங்க ஏதோ பண்ணி அவங்க எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறாங்க. போன வாட்டி யாரும் ஜெயித்தா மாதிரி எனக்கு தெரியல. சரி, நிறைய பேர் மற்றவங்களாம் இனம், ஜாதி, மதமும் அந்த அடிப்படையில் எலெக்ஷனில் நிற்கிறாங்க, எல்லாம் போகிறாங்க. அதனால் இந்த வாட்டி நான் நிற்கிறதா இல்லையான்னு இன்னும் தீர்மானம் பண்ணலை. நீங்கள் யாராவது நில்லுங்க சாருன்னா கூட நான் நிற்க தயாராக இருக்கேன். ஆனால் என்னுடைய தொழில், என்னை நம்பி வர்ற பல இளம் வழக்கறிஞர்களுக்கு உதவி செய்கிற அந்த பணி, அது இல்லாமல் இப்போ 45 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கேஸெல்லாம் அப்போ இப்போ 2007 இருந்தெல்லாம் கேசஸ் வருது. அப்போ நம்மளை நம்பி கொடுத்தாங்க கேஸு, அதெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கணுமே தவிர நான் இப்படி கேன்வாஸு தெரு தெருவாக ஊர் ஊராக போக முடியாது. ஒரு காலகட்டத்தில் போனேன், எல்லா ஊருக்கும் போனேன், நல்லா ஓட்டெலாம் வாங்குவேன். 50, 25, 25 சீட்டில் 50, 40, 30 வரைக்கும் கூட சில நேரத்தில் வந்தேன். அப்போது இருந்துச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்றது தெரியல. ஆனால் நான் எலெக்ஷனில் நிற்கிறேன்னா நிற்கிறேன். அதை ஏதோ ஒரு பணம் கட்ட சொல்கிறாங்க, அது வரையும் கட்டிட்டு ஒன்லி மீடியா கேன்வாஸ் தான். என்னால் நேரடியாக போய் கூட நான் வந்து நேரடியாக ஒரு ஒருத்தரையும் பார்த்து கூட ஓட்டு கேட்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு தெரியல. வாய்ப்பு இருந்தால் கேட்கலாம். அது என்னென்னு நம்ம வந்து ஆக மொத்தம் நீங்கள் யாராவது இல்லை சார் நீங்கள் நில்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நிற்கிறேன். இல்லைன்னா பழையபடியே இந்த Saveetha law college student my son அவனை நிற்க வச்சுக்கிறது, நளினியே பழையபடியே சப்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு அமைதியாக இருந்துக்கலான்னு என்ன செய்கிறதுன்னு முடிவு பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஆனால் இந்த வாட்டி நான் எலெக்ஷனில் நிற்கிறனோ இல்லையோ, உங்களுக்கு புக் சர்க்குலேஷன் இருக்குது, மெடிக்கல் புக் சர்க்குலேஷன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது தரேன், எல்லோரும் கேட்குறாங்க, ஏற்கனவே கொடுத்து. அது புக்கு வந்து பப்ளிஷ் பண்ணி சேல் ஆச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அது வேறு ஏதோ ஒரு பப்ளிஷர்கிட்ட கொடுத்தேன். இதை வாட்டி நான் அதை வந்து நான் அந்த புக்கை வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஓட்டு போட்டாலும் சரி, ஆசீர்வாதம் பண்ணாலும் சரி. அதுதான் சொல்லுவார் அந்த பார் கவுன்சில் செக்ரட்டரி, சார் நீங்கள் ஜெயிக்கலையே தவிர எந்த ஓட்டு திறந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஓட்டு வழக்கறிஞர்கள் போடுறாங்க, அந்த மதிப்பு போதும். என்ன நம்ம உள்ளே போய் என்ன பண்ண போகிறோம்? ஒரு காலகட்டத்தில் பார் கவுன்சில் தேர்தலப்போ போலி ஐடி கார்டெலாம் போட்டு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் லட்சுமிபதினு அவர் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் நடத்தார். சார் சார் எங்ககிட்ட டீம் இருக்குது சார், உள்ளே போகிறேன். நான் சொன்னேன், அங்கே போய் ஏதாவது நியாயமாக நேர்மையாக செய்யலான்னு ஆசைப்பட்றேன். நான் உள்ளே போகிறதே நேர்மையற்ற முறையில் போய் நான் இங்கே என்ன செய்ய போகிறேன், வேணாப்பான்ட்டேன் நான். அதுதான் என்னுடைய கொள்கை. இப்போ ஒரு சோசியல் அரசியல்னால திருளாலங்கடி பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி தான் வரணும் அப்படின்ற ஒரு முறை இருக்கிறதுனால எனக்கு அந்த இடத்துல அதிகமாக போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் என்னுடைய வாழ்நாளில் பார்த்திங்கன்னா, நான் 8வது படிக்கும்போது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் போதும், சரியாக ட்ரெஸ்ஸு கூட இருக்காது. பேச்சாற்றல் இருக்கிறதுனால 8வது படிக்கும்போதே நான் வந்து மாணவர் மன்ற செயலாளராக இருந்தேன். அப்புறம் 2 கவுன்சிலர் து. வேணுகோபால் இருந்தார், அம்சா மோகன்ராஜ் இருந்தார். அவர் தான் கடைசி கவுன்சிலர், எம்ஜிஆரோட கட்சியை சேர்ந்தவர். அவங்களுக்கெல்லாம் நான் நல்லா பேசுனேன்னு கூட பாராட்டினேன். அவர் நடிகர் தயாரிப்பாளர் ராஜனுக்கு தெரியும், அவர் தான் அப்போது இங்கிலீஷ் மாஸ்டராக இருந்தார். அப்புறம் கேசிஎஸ்சில் வந்து நான் 9th join பண்ணேன். 9th join பண்ணும்போது அங்கே எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது எலெக்ஷன், ஸ்டூடெண்ட்ஸ் பீப்புள் லீடர் எலெக்ஷனில் வந்து அதே நிலைமை தான், ஏழ்மை, ரொம்ப குள்ளமாக இருப்பேன். அதுலேயும் பேசி 99 ஓட்டு வாங்கினேன், மயில் சின்னத்தில் நின்னேன். அப்புறம் பச்சையப்பன் கல்லூரிக்கு அங்கே மாணவர் மன்ற சேர்மன் எலெக்ஷனில் நின்னேன். என்னை தோக்கடிக்கிறதுக்காக சிண்டிகேட்டு போட்டு அவருக்கு அந்த கல்லூரி நிர்வாகம், ஏன்னா நான் ஜெயித்தா பல பிரச்சனைகள் வருன்றதுனால எம்ஏ, எம்காம், எம்எஸ்சி ஸ்டூடெண்ட்டெல்லாம் உட்கார வச்சு ஒன் காமன் கேண்டிடேட்டு போட்டு என்னை தோக்கடித்தாங்க. என்ன அப்போது நான் எம்ஜி அதிமுக இருந்ததுனால எல்லா பத்திரிகையில் இப்போ நடிகர் கட்சி வேட்பாளர் படுதோல்வின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுமே எனக்கு வந்து, அப்புறம் நான் வடநாட்டுக்கு போனேன், வேலைக்கு சேர்ந்தேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. பல இடங்களில் என்னை வந்து யூனியன் லீடராக தேர்ந்தெடுத்து ஐஎன்டியூசியில் லீடராக போட்டாங்க. மகாராஷ்டிரா சர்க்கிள் பிரசிடெண்ட்டாக இருந்தேன், ஸ்டாக் டிப்போக்கு செக்ரட்டரியாக இருந்தேன், மெயில் மோட்டர் சர்வீஸு செக்ரட்டரியாக இருந்தேன், national union of cooperative unions of all national state and central government national யூனியன்ஸுக்கு secretary ஜெனரலாக இருந்தேன். நான் உட்கார்ற இடத்துக்கு இங்கே அட்டண்டன்ஸில் கையெழுத்து போட சொல்லுவாங்க, ஏரோப்ளேன்லேயே பறந்தேன். இப்படிலாம் இருந்துச்சு. அது எல்லாமே தில்லாலங்கடி பண்ணி இல்லை, நியாயமான முறையில் என்னுடைய திறமைக்காக வந்து அந்த மாதிரி இங்கே கிடைக்க. ஒரு வாட்டி எம்ஹெச்ஏல வந்து என்ன பிரசிடெண்ட்டாக அடாப்ட் பண்ணாங்க, எலெக்ட் பண்ணல. அதுக்குள்ளே எலெக்ஷன் வச்சு இது கோர்ட்டு வந்து அதை ரிமூவ் பண்ணிச்சு. அது ஒரு 3 மாதம் இருந்தேன். அதெல்லாம் இருக்குது, அவ்வளோதான், போதும் போதும். சரி, வேறு என்ன? கட்சியிலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிமுகவில் என்னை வந்து வட சென்னையில் முதல் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் என் திறமையை பார்த்து தான் போட்டாங்க, யாருக்கு முன்னாடி காலில் கையில் விழலை. அதுக்கப்புறம் பல்வேறு பொறுப்புகளில் வந்து நான் இருந்தேன்.
உமாபாரதி மேடம் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியில் மாநில தலைவராக, மாநில செயலாளராக இருந்தேன். அகில இந்தியத்தில் மூணு மாநிலத்துக்கு நான் செயலாளராக இருந்தேன். நிறைய வேலைகள். அதுக்கப்புறம் பிஜேபியோடு இணைஞ்சிடுச்சு. அதில் நாங்களும் அதில் இணைஞ்சிட்டோம். அதுக்கு பின்னாடி நான் யார் பின்னாடி இப்போ ஐயா எனக்கு பதவி கொடு சொன்னாங்க நிறைய பேர், வாங்க. அது நான் இல்லை, என்னுடைய பிசினஸுக்கு நான் வந்து அரசியல் அதிகமாக ஈடுபட இயக்க. ஆனால் மாறாக யார் வந்து இயக்கத்தில் நியாயமாக நேர்மையாக செயல்படும்போது வழக்குகள் போடு. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் கொடுக்கல, நிறைய விஷயங்கள் இங்கே வந்து கோயம்புத்தூரில் மருதீஸ்வரர் டெம்பிள்னு ஒன்று இருக்குது பிரிட்ஜுக்கு கீழே. அன்றைக்கி அந்த கோயில் இருக்குதுன்னா நான் தான் அதுக்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பல்வேறு விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். அந்த திருப்தி எனக்கு போதும். பார்த்து ஏதாவது செய்யுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எலெக்ஷனில் நிற்பேன். அது வந்து எப்படி நீங்கள் கமெண்ட் கொடுக்குறீங்களத பொறுத்தாக இருக்குது. காலை வணக்கம், நன்றி.